Hi friends, welcome to என் வீட்டு சோறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். சண்டே விளாக் தான். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா வீட்டில் சண்டே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே வில்லேஜிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே ஒரே நாள் மாதிரி தான் இருக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா மார்னிங் ஏர்லியாக நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுவாங்க. எந்திரிச்சிட்டு வாசலெல்லாம் தெளிச்சிட்டு அவங்க டியூட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எல்லாருமே தோட்டத்துக்கு போகிறவங்க போவாங்க. அதே மாதிரி பால்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடும். இங்கே ஊரில் பார்த்தீங்கன்னா சண்டே கூட பார்த்தீங்கன்னா எல்லா நாள் மாதிரி தான் இருக்கும். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஏர்லியாக எல்லோரும் எந்திரிச்சிருவாங்க. ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா மார்னிங் எயிட் ஓ கிளாக் கிட்ட தான் எந்திரிச்சோம். மார்னிங் எந்திரிச்சிட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் துணியெல்லாம் வந்து நேற்று வாஷ் பண்ணி போட்டது இருந்துச்சு. அதை தான் பார்த்தீங்கன்னா மடித்து எடுத்து வச்சிட்ருக்கேன். இங்கே ஏர்லி மார்னிங் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஏர் வந்து சூப்பராக இருக்கும். கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும். காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வெளியில் நின்று பார்த்துட்டு இருந்தேன். அதிலே டைம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. இங்கே வில்லேஜில் இருக்க கூலிங் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும்ல. அதனால பார்த்தீங்கன்னா ஏசியே போட தேவையில்லை. நைட்டு தூங்குறதும் பார்த்தீங்கன்னா வேகமாகவே தூக்கம் வந்துடும். ஆனால் காலையிலையும் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கவே முடியாது. ஆனால் இங்கே இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா வயசான பாட்டி முத கொண்டு பார்த்தீங்கன்னா ஏர்லியாகவே எந்திரிச்சிடறாங்க. அதே நேரத்தில் சிட்டிலலாம் காய்கறிலாம் வாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா இது நல்லதா அது நல்லதா எது வாங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் சொல்ல வேண்டியதே இல்லை. இங்கேயுமே மருந்து சிலதெல்லாம் அடிக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஹெல்த்தியாக தான் இருக்கும். அம்மா வந்து வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வை, நான் ரத்த பொரியல் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நான் பண்ணுறேன்னு சொன்னேன், வேணாம் நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி, வெங்காயம் மட்டும் பார்த்தீங்கன்னா அரிஞ்சு எடுத்து வச்சிட்ருக்கேன். நாங்கள் இப்போ செய்ய போகிற ரத்த பொரியல் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போயும் டீட்டெயிலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண போகிறேன். அம்மா ஏர்லி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் போனோன்னா பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் கிடைக்காது. ஏன்னா இங்கே அளவாக தான் பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் வந்து வெட்டுவாங்க. ஒன்று இல்லாட்டி ரெண்டு அந்த மாதிரி தான் வெட்டுவாங்க. ரத்தம் வந்து ஏர்லியாகவே காலி ஆகிடும். ஸோ முன்னையே போய் வாங்கிட்டு வரணும். நேற்றே போயிட்டு வந்தாங்க. ஆனால் ரத்தம் வந்து தீந்துருச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அது மாதிரி சுவரொட்டியுமே அப்படி தான். ரத்தமும் சுவரொட்டியுமே வேகமாக காலி ஆகிடும். ஒன்று ரெண்டு ஆடு வெட்டுறதுனால யாராவது சொல்லி வச்சு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இன்றைக்கி போயிட்டு எப்படியோ கிடச்சிருச்சு, வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருமலாகவே இருந்துச்சு. சரி, இருமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரத்த பொரியல் சாப்பிட்டா உடனே நின்றுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அம்மா ரத்தம் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கிட்டாங்க. அதில் சின்ன வெங்காயம் ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரத்தத்தை வந்து சேர்த்துக்கலாம். ரத்தம் வாங்கிட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் வச்சுருந்தனால தண்ணி ஆயிடுச்சு. இப்போ நல்லா இதை கையால் மசிச்சுட்டு இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு எதுவுமே பார்த்தீங்கன்னா ரத்த பொரியலுக்கு வந்து சேர்க்க தேவையில்லை. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரத்தத்தை சேர்த்துக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இதை நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ப்ரௌன் கலராக வந்து மாறிடும்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா கலர் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெப்பரும் கசகசாவும் அம்மா சேர்த்துக்கிறாங்க. உங்ககிட்ட இந்த ஸ்டேஜில் ஜாதிக்காய், சித்திரத்தை அதெல்லாம் இருந்தால் வந்து சேர்த்துக்கலாம். அதுவுமே சேர்த்துக்கிட்டால் சளி நல்லா கண்ட்ரோல் ஆகும், இருமலும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆயிடும். அதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரத்த சூப் எடுக்கணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூப்பு தண்ணி மாதிரி வர ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சூப் எடுத்துக்கலாம். சூப்பு கொஞ்சம் எடுக்கிற மாதிரி இருக்கிறதுனால இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் வந்து ஃபைனலாக சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிக்கலாம். சூப்பு வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ இதுவுமே பார்த்தீங்கன்னா தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். ரத்த பொரியல் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. சைட் பை சைடு பார்த்தீங்கன்னா இட்லியுமே வந்து ஊற்றி வச்சாச்சு. துணியுமே பார்த்தீங்கன்னா பாதி தான் மடித்து வச்சுருந்தேன், அதுக்குள்ளே வீடியோ எடுக்க போயாச்சு. துணியுமே மடித்து எடுத்து வச்சாச்சு. ரத்த பொரியலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரத்த பொரியல் பார்த்தீங்கன்னா சூடாக அப்படியே சாப்பிட்றணும். ஆறுனதுக்கப்புறமா சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பிடிக்காது. சூடாக சாப்பிட்டா தான் பார்த்தீங்கன்னா அந்த காஃபும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகும். மார்னிங் இட்லியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரத்த பொரியலுமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு என்னடா செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அம்மா வீட்டுக்கு வந்தாவே பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்ம திங்ஸ் இருக்கும், அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கலாம். இல்லாட்டி எதை எந்த திங்ஸ் வந்து நமக்கு தேவையானது இருக்கோ அதை எடுத்துகிட்டு போகலான்ற மாதிரி தான் மைண்ட் செட் இருக்கும். இந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கப் அண்ட் சாசர் எல்லாமே வந்து என்னோடய மேரேஜுக்கு, சிஸ்டரோட மேரேஜுக்கு, அதை மாதிரி அம்மாவுக்கு கொஞ்சம் கிஃப்ட் வந்தது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சரி நம்மளும் எடுத்துகிட்டு போகலாம், யூடியூபும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். போன தடவை வந்தப்பயே எடுத்து வச்சுட்டு தான் போனேன். இந்த தடவை சரி எடுத்துகிட்டு போயிடலாம் கையோட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எடுத்து வச்சிட்ருக்கேன். கிளாஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தால் அந்த மாதிரி ஒரு மாதிரி ஓட்டை போட ஆரம்பிச்சிருது. பூச்சியும் பார்த்தீங்கன்னா அரிச்சிடும். சரி எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த கப் அண்ட் சாசர் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு கொடுத்த ஞாபகம் தான். எது யார் கொடுத்தாங்கன்ற ஞாபகம் கூட இப்போ இல்லை சுத்தமாக. என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட் ஒரு பொண்ணு கொடுத்த ஞாபகமாக தான் நினச்சிட்ருக்கேன், கேட்கணும்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் எனக்கு இப்போ சுத்த சுத்தமாக ஞாபகம் இல்லை. மேரேஜ் ஆன புதுசில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எடுத்து பார்க்கணும் எப்படி இருக்குன்றது கூட எனக்கு அந்த அளவுக்கு மைண்ட் செட்டே அப்போதைக்கு இல்லை. இப்போ தான் இதை பொறுமையாக எடுத்து வச்சு பார்த்துட்ருக்கேன். இந்த கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுட்டு மதியம் லஞ்சுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சித்தி வீடும் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்குது. அவங்க எப்போ நான் வந்தாலும் பார்த்திங்கன்னா ஏதாவது குழம்பு செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவங்க சிக்கன் குழம்பும் சில்லி சிக்கனும் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே நாங்கள் வச்ச ரத்த பொரியல், ரசம் இதை மட்டுமே வச்சுக்கிட்டோம். நேற்று தான் பார்த்திங்கன்னா மீனெல்லாம் எடுத்தோம். சரி இன்றைக்கி சிம்பிளாக பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. நேற்று வச்ச மீன் குழம்பும் பார்த்திங்கன்னா மீதம் இருந்துச்சு. காலையில் வச்ச ரத்த பொரியல் கொஞ்சம் இருக்குது. சூடாக வந்து ரசம் ரெடி பண்ணிக்கிட்டாச்சு. சாப்பாடும் பார்த்திங்கன்னா சுட சுட வந்து செஞ்சாச்சு. சாப்பாடையுமே பார்த்திங்கன்னா ஹாட் பாக்ஸில் சேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. நம்மளாம் சமைச்சு சாப்பிட்றத விட யாராவது சமைச்சு கொடுத்தாங்க அதை போட்டு சாப்பிட்றது பார்த்திங்கன்னா ஒரு தனி ருசி தான். ஒரு கட்டு கட்டிடலான்னு சொல்லிட்டு சாப்பிட ரெடி ஆகிட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா முன்ன அளவுக்குலாம் இப்போ சாப்பிட முடியறதில்ல. ஏன்னா பாப்பா இருக்கிறனால நம்ம அவசர அவசரமாக தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா பாப்பாவை வந்து யாராவது வந்து பார்த்துக்குவாங்க. ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி லன்ச் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுக்கு காப்பி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் காஃப் அதிகமாக இருக்கிறனால சுக்கு மல்லி காஃபி ஆச்சியில் வந்து இருக்குது, அதை தான் வாங்கி யூஸ் பண்ண போகிறேன். வீட்லேயுமே சுக்கு மல்லி தட்டியும் போட்டுக்கலாம், இதுவுமே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பாக்கெட் அளவுக்கு அஞ்சு ரூபா பாக்கெட் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீனி வந்து சேர்த்துக்கிட்டேன். பனக்கற்கண்டு, நாட்டு சக்கரை இருந்தால் அதுவுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். எப்பயுமே வாய்ஸ் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஃப் இருக்கிறனால என்னால் சரிவர வாய்ஸ் கொடுக்க முடியலை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு சுக்கு காஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் பார்த்திங்கன்னா ஜாலியாக அம்மா வீட்டில் சண்டே வந்து போச்சு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் வீட்டு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.